ஹாய் மக்களே, அம்முக்குட்டி அம்பிகா யூடியூப் சேனல் தங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போனால், பிக் பாஸ் சீசன் 8ஓட ஃபோர்த் ப்ரோமோ மக்களே. ஃபோர்த் ப்ரோமோவில் என்னென்ன நடக்குதுன்னு நான் உங்ககிட்ட அப்படியே சொல்கிறேன் மக்களே. பிக் பாஸ் வீடியோ அப்படியே கலவரமாக இருக்குது மக்களே. எப்படின்னா அழிய சண்டையா. இப்போ தான் மக்களே, ராணா உள்ளே போன பிறகு தான் பிக் பாஸ் சீசன் 8ஓட சம்பவமே இன்னைக்கு ஒரு புடி அதுமாரி தான் இருக்குது மக்களே. இன்னைக்கு எல்லாருக்கும் விருந்து, சரியான விருந்து மக்களே. 9:30 பிக் பாஸில். ஏன்னா அப்படியாப்பட்ட சண்டை மக்களே. என்னென்ன நடக்குதுன்னா, பிக் ராணுவ வந்து இதுக்கப்புறம் நீங்கள் ஸ்கூலில் யாருன்னா லவ் பண்ணினா எல்லாருமே அடிப்பேன், எல்லாருமே எவனுமே லவ் பண்ணக்கூடாது அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க மக்களே. அதுக்கு வந்து Soundarya வந்து யாரை லவ் பண்ணா, யாரை லவ் பண்ணா, யாரை லவ் பண்ணான்ற, உனக்கு ஒரு கேம் ஒழுங்காக விளையாட தெரியல, உனக்கு கொடுத்த டாஸ்க்கு ஒன்றும் ஒழுங்காக பட தெரியல, லவ் பண்ணுறாங்க லவ் பண்ணுறாங்கன்னு தர்ஷிகா வந்து கத்திட்டு வெளியே வராங்க மக்களே. அதுக்கப்புறம் வந்து Soundarya சொல்கிறாங்க, மச்சான் இது ஒரு கேமு, டாஸ்க்கு கோசம் தான் லவ் பண்ணுற மாரி, இதுக்கப்புறம் ஸ்கூலில் யாரும் லவ்வே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அது சொன்னதுக்கு என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அதே சரியாக பிரச்சனை, எவன் இருந்தாலும் சண்டை, உனக்கு தெரியுமாடா லவ் பண்ணுறாங்க லவ் பண்ணுறாங்க, லவ் பண்ணுறதெல்லாம் சரியாக கூடாது. யார் யார் தெரியுமா, Soundaryaவும் விஜய் விஷாலும் லவ் பண்ணுற மாரி காட்டுறாங்க மக்களே. அதோட நிறைய சண்டை மக்களே. அப்படியே ஒரு சந்தை இதுக்குள்ளே போனால் எப்படி கட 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 கடான்னு இருக்கும் அப்படியே மட்டும். அதுக்கப்புறம் மஞ்சரி வந்து ஹை அப்படின்றாங்க மக்களே. அதுக்கப்புறம் ரஞ்சித்து வந்து கத்துறாங்க மக்களே. கத்தி அந்த சவுண்டெல்லாம் நிறுத்துறாங்க மக்களே. எதனால பார்த்தீங்கன்னா இந்த லவ்னால தான் இவ்வளவும் சண்டை. ஏன்னா மத்தியானம் அவர் ராணாவை டென்ஷன் பண்ணி விட்டாங்க மக்களே. அவர் ரெண்டு டென்ஷன் பார்த்தோன்னே அதோட ஸ்கூலில் யாரும் வந்து டென்ஷனு. அதுக்கப்புறம் அன்சிதா வந்து என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டில் லவ்வுன்னு யாருமே பேசக்கூடாது, லவ்ன்ற டாஸ்க்கும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பிக் பாஸ் விடாரா? ஏன்னா இன்றைக்கி தான் மக்களை வெறித்தனமான ஃபைட்டு, டான்ஸு, ஃபைட்டு இருக்க ஃபைட்டு இருக்குது, டான்ஸ் இருக்குது டான்ஸ் இருக்குன்ற மாதிரி நிறைய ஃபன்னு நிறைய. இன்னிலேருந்து தான் பிக் பாஸ் சீசன் 1ஓட 8ஓட எபிசோட் ஃபஸ்ட்டு மக்களே, புரியுதுங்களா? அது மாதிரி இருக்கு மக்களே. யார் நம்ம தலைவர் ராணாவால் மேட்சே அப்படியே சிக்ஸர் மழையாக போயிருக்கு மக்களே. விஜய் சேதுபதி என்ன எது எது எதிர்பார்த்தாரோ அது இன்னைக்கு நடக்குது மக்களே. ஏன்னா நம்ம இவ்வளோ கலவரமான சண்டைலாம் லவ்வால் இப்படிலாம் வரும்ன்ட்டு நம்ம எதிர் கூட பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா இவ்வளோ பிரச்சனை வர்றது ஒரு லவ்வால், எல்லாம் லவ்வால். பாய்.